ஹலோ வியூவர்ஸ், எப்படி இருக்கீங்க? இது நம்ம சேனலில் போடுற பதினெட்டாவது வீடியோ. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டு இருக்கீங்க. நிறைய பேரை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு வந்து நான் ரிக்வஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நிறைய பேர் கமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. நான் அந்த கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கேன். நிறைய பேர் என்கிட்ட வந்து கொஸ்டின் அண்ட் ஆன்சர் கேட்குறீங்க. அந்த ஆன்சர் கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, நான் ஹாப்பியாக இருக்கிறேன். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, லைக் பண்ணுறீங்க. நான் கண்டென்ட்டுகளை வந்து நிறைய கண்டென்ட்டுகளை வந்து உள்வாங்கி போடுறதுல வந்து ரொம்ப வேகமாக ஓடிக்கிட்டு இருக்கேன். அதோட விளைவு தான் இன்றைக்கி நான் வந்து இந்த போடுற வீடியோவோட மெயின் டாபிக். இன்றைக்கி நம்ம பேச போகிற டாபிக் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதிகமாக உழைத்து கொண்டே இரு. ஒரு நாள் அதிகமான உழைப்பு ஒரு நாள் தேவைப்படும். அப்படி அதிகமான உழைப்பு தேவைப்படும் போது அந்த உழைப்பு உனக்கு ஈஸியாக ஆகிவிடும். ஸோ அதிக உழைப்பை வந்து நீங்கள் போட்டுக்கிட்டே இருக்கணும் வாழ்க்கையில். அதிக உழைப்பு வந்து இந்த இப்போ நம்ம தேவைகள் வந்து இல்லாமல் இருக்கலாம். தற்காலத்துக்கு வந்து உங்களுக்கு தேவைகள் இல்லாமல் இருக்கலாம். ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறீங்க, ஒரு எயிட் ஹவர்ஸ் தான் ஒர்க் பண்ணுறீங்க. எயிட் ஹவர்ஸ் ஒர்க் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வர்றீங்க. ஓகே, ரிலாக்ஸாக என்ன பண்ணுறீங்க? டிவி பார்க்குறீங்க, ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்க, எல்லாமே பண்ணுறீங்க. ஏன் நீங்கள் வந்து ஒரு ஒரு மணி நேரம் வந்து ஒரு எக்ஸ்ட்ராவாக வந்து எஃபோர்ட் போட்டு ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து லேர்ன் பண்ணக்கூடாது? ஒரு விஷயத்தை நீங்கள் படிக்கக்கூடாது? ஒரு விஷயத்தை கற்றுக்கக்கூடாது? இந்த விஷயங்கள் நீங்கள் உழைப்புகளை அதிகமாக போடுங்க. இதைத்தான் நான் உங்களுக்கு மீன் பண்ணி பேச வரேன். ஸோ வாழ்க்கையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா, நம்மளுக்கு கிடைச்சதே போதும், நம்ம இந்த லெவலில் இருக்கிறோம், கிடைச்சதே போதும், இந்த லெவலுக்கு நம்ம இவ்வளோ உழைச்சா போதும் அப்படின்னு மட்டும் நீங்கள் இன்டென்ஷன் வைக்கவே வைக்காதீங்க. அது எதுக்காக நான் சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ உழைக்கிறீங்களோ, எவ்வளோக்கு எவ்வளோ தெரிஞ்சுக்கிறீங்களோ, எவ்வளோக்கு எவ்வளோ கற்றுக்கிறீங்களோ, அவ்வளோக்கு அவ்வளோ வந்து என்ன ஆகும் அப்படின்னா, நீங்கள் ஸ்ட்ராங்காவீங்க, நீங்கள் வளருவீங்க. நீங்கள் வளரும்போது அது இந்த இப்போ இருக்கிற இடத்துல இருந்து உங்களுக்கு அந்த வளர்ச்சி வந்து தேவைப்படாமல் இருக்கலாம். அந்த வளர்ச்சி வந்து என்ன பண்ணுன்னா, உங்களை இன்னொரு இடத்துக்கு தள்ளிட்டு போய் விட்டுரும். இன்னொரு இடத்துக்கு அந்த விஷயம் வந்து உங்களை தள்ளிட்டு போய் விட்டுருச்சுன்னா, அந்த இடத்துல வந்து அதிகமாக உழைப்பு தேவைப்படும். அந்த உழைப்பை வந்து நீங்கள் ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருப்பீங்க. அப்போ இப்போ நீங்கள் இருக்கிற பொசிஷனில் வந்து அதை ஈஸியாக ஹேண்டில் பண்ணுவீங்க. இதுதான் இந்த அதிக உழைப்பை வந்து நீங்கள் போட்டுக்கிட்டே இருக்கிறதோட பெரிய சக்ஸஸ்.
ஸோ நீங்கள் எப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் உழைப்புகளை வந்து அதிகமாக்கிக்கிட்டே இருக்கிறீங்களோ, தெரிஞ்சிக்க உழைப்புன்னு நான் சொல்கிறது வந்து தெரிஞ்சிக்கிற விஷயமா இருக்கலாம், ஒரு லேர்ன் பண்ணுற விஷயமா இருக்கலாம், ஒரு எஃபர்ட் போடுற விஷயமா இருக்கலாம், ஒரு மாற்றத்துக்கு உண்டான விஷயமா இருக்கலாம், ஒரு லேர்னிங்க்கு உண்டான விஷயமா இருக்கலாம், அப்படி இல்லைன்னா நீங்கள் ஒரு ஓவர் டைம் செய்யக்கூடிய விஷயமா இருக்கலாம். ஒரு எயிட் ஹவர்ஸ் வேலையை வந்து ஒரு டுவெல் ஹவர்ஸ் நீங்கள் செய்ய செய்கிறதுக்கு வந்து நிர்பந்திக்கிறீங்க அப்படின்னா கூட அந்த விஷயமா இருக்கலாம். அதுக்கு நீங்கள் பே வாங்குறீங்களோ பே வாங்கலையோ அது ரெண்டாவது விஷயம். பட் நீங்கள் வந்து அதை அதிகமாக உழைக்கிறீங்க. பன்னெண்டு மணி நேரம் எட்டு மணி நேரம் உழைக்கிற இடத்துல பன்னெண்டு மணி நேரம் நீங்கள் உழைச்சிக்கிட்டு இருக்கீங்க. இந்த எப் இப்படிப்பட்ட எல்லா அதிக அபரிமிதமான உழைப்புகளும் இன்றைக்கி கை கொடுக்காமல் இருக்கலாம் உங்களுக்கு வாழ்க்கையில். ஆனால் ஒரு நாள் இந்த உழைப்புக்கு தேவையான ஒரு இடம் வந்து உங்களுக்கு அமையும். எங்கே அதிக உழைப்பு தேவைப்படுதோ அந்த இடத்துக்கு நீங்கள் போவீங்க. அந்த இடத்துக்கு நீங்கள் போகும்போது நீங்கள் அதிகமாக உழைச்ச காரணத்தினால அந்த இடத்துல வந்து நீங்கள் நம்பர் ஒன் ஆகலாம். எதனால் நான் சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து ஒரு எஃபர்ட்டை வந்து நீங்கள் போட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. ஒரு டுவெல் ஹவர்ஸ் நீங்கள் ஆக்டிவாக இருக்கிறீங்க. இந்த ஹோல் டேயில் வந்து டுவெல் ஹவர்ஸ் நீங்கள் ஆக்டிவாக இருக்கிறீங்க அப்படி நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், இப்போ டைம் வந்து டென் ஃபார்ட்டி ஆகுது, டென் ஃபார்ட்டி அட் நைட். அப்போ நான் என்ன பண்ணுறேன், என்னோடய உழைப்பை வந்து அதிகமான உழைப்பை வந்து டென் தேர்ட்டி வரைக்கும் நான் போடுறது, இந்த எனர்ஜெட்டிக்கோட நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன்னா இதுதான் நான் போடுற உழைப்பு. இந்த உழைப்பு நான் இந்த டென் ஃபார்ட்டிக்கு ஒரு உங்களுக்கு வந்து உட்காந்து ஒரு எனர்ஜெட்டிக்கோட, ஒரு எந்தூசியாஸ்டிக்கோட, ஒரு இன்ட்ரெஸ்டோட, உங்களோட ஒரு புன்முறுவலோட, உங்களோட ஒரு உங்கள்கிட்ட ஒரு ஒரு சப்போர்ட்டோட நான் உட்காந்து உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறேன்னா அதுக்கு மெயின் காரணம் என்ன அப்படின்னா, நான் இதற்கு முன் போட்ட உழைப்புகள். நீங்கள் நம்ம வீடியோவை ரெகுலராக வாட்ச் பண்ணுற ஆளாக இருந்தால் உங்களுக்கு நான் சொல்லியிருப்பேன். என்னோடய அப்பாயின்மெண்ட்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா, என்னோடய ஏர்லி டேயில் ஏர்லி என்னோடய கரியர் நான் ஆரம்பிக்கும் போது, கரியரில் நான் பிகினராக இருக்கும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா என்னோடய அப்பாயின்மெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா eleven o'clock appointment, ten o'clock appointment, twelve o'clock appointment, late night appointment, early morning appointment, very early morning appointment, five o'clock appointment, five at A M, rainy appointments, நல்ல ஹீட்டாக வெயில் அடிக்கும், வெளியிலே போக முடியாது, அந்த டைமில் அப்பாயின்மெண்ட், அந்த டைமில் போய் கஸ்டமரை மீட் பண்ணுறது, ப்ரெசன்டேஷன் கொடுக்கறது, இந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் உழைப்புகளை என்னால் போட முடியுமோ அந்த உழைப்புகளை எல்லாத்தையும் நான் பரவலாக போட்டுக்கிட்டே இருந்திருக்கேன் நேற்று வரைக்கும். <laughs> நேற்று வரைக்கும் நான் இப்போ எஃபர்ட்டுகளை போட்டுக்கிட்டே இருக்கிறேன். இன்றைக்கும் நான் வந்து உழைச்சிக்கிட்டு தான் இருக்கேன். இன்றைக்கும் அபரிமிதமாக நான் வந்து எஃபர்ட்டை நான் போட்டுக்கிட்டு தான் இருக்கிறேன். இந்த நான் இந்த அளவு நான் எஃபர்ட்டை போடுறதுக்கு உண்டான காரணங்கள் வந்து இன்றைக்கி இல்லாமல் இருக்கலாம். இன்றைக்கி நான் டென் ஃபார்ட்டிக்கு நான் ஒரு நான் ஒரு வீடியோ போடுறேன், டென் ஃபார்ட்டிக்கு ஒரு எனர்ஜெட்டிக்காக நான் உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன் இந்த டைமில் அப்படின்னா இது அதிகப்பட்ட உழைப்பு எனக்கு. ஆனால் இந்த உழைப்பு எனக்கு இன்றைக்கி தேவைப்படுதா அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா இல்லை. எதனாலனா நம்ம சேனல் ஆரம்பித்து நம்ம வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். நம்மளுக்கு இன்னும் lakhs customers, million, ten million viewers அதெல்லாம் வரல. அந்த மாதிரி கமிட்டட் எதுவுமே கிடையாது. இருந்தாலும் நான் அந்த டென் மில்லியன் சப்ஸ்கிரைபரை நோக்கி நான் போய்கிட்டு இருக்கேன் பார்த்தீங்களா. அந்த உழைப்பை வந்து என்னால் அந்த டென் டென் மில்லியன் சப்ஸ்கிரைபர் வந்தாலும், என்னோடய கஸ்டமர் ஒய்டு ஆனாலும், என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் ரொட்டீன் அதிகமானாலும், என்னோடய வெல்விஷஸ் பேஸ் அதிகமானாலும், என்னால் அங்கே நிலைநிறுத்த என்ன முடியும் அப்படின்னு நான் ஃப்யூச்சரை பற்றி நான் யோசிக்கிற காரணத்தினால தான் நான் இப்போ வந்து அபரிமிதமான உழைப்பை இந்த வீடியோவின் மூலமாக நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். நான் போடுற இந்த வீடியோ நாளைக்கு எனக்கு டென் மில்லியன் சப்ஸ்கிரைபரை கொடுக்கும்போது இந்த எனர்ஜி அந்த டென் மில்லியன் சப்ஸ்கிரைபரை நான் அவங்கள கண்டென்ட் அவங்கள கொடுக்கறதுக்கு இந்த எனர்ஜி எனக்கு போதும். அந்த எனர்ஜியை வந்து நான் எப்போ வச்சுருக்கேன்? என்கிட்ட இருக்கிற இப்போ சப்ஸ்கிரைபர் இருக்கும் போகிற இந்த பேஸ்லேயே நான் வச்சுருக்கேன். அப்போது நான் டென் மில்லியன் சப்ஸ்கிரைபருக்கு கொடுக்க வேண்டிய கண்டென்ட்டை வந்து அப்போ என்ன உழைப்பை போடணுமோ அந்த உழைப்பை நான் இப்போ போட்டுக்கிட்டு இருக்கேன். அப்போது அந்த டென் மில்லியன் சப்ஸ்கிரைபர் கிடைக்கும் போது என்னோடய உழைப்பை நான் எப்படி போடுவேன்? இதைத்தான் நான் உங்ககிட்ட எதிர்பார்க்குறேன். இதைத்தான் இன்றைக்கி ஜென்ரேஷன்கிட்ட நான் எதிர்பார்க்குறேன். உழைக்கிறதுக்கோ தெரிஞ்சிக்கிறதுக்கோ டைம் டைம் ஒன்று எதிர்பார்க்காதீங்க. டைம் நேரத்தை ஒதுக்கிறத பற்றி நீங்கள் யோசிக்காதீங்க. அதே நேரத்தில் ஃபேமிலியையும் விட்டுறாதீங்க. ஃபேமிலிக்கு நல்ல அளவு கடந்த அன்பை கொடுங்க. அவங்களுக்கு வந்து ஃபோர்ஸாக அன்பை கொடுங்க. அதிகமாக அன்பை வாரி இறங்கி அவங்க மேலே பசங்களோட நல்ல டீப்பாக பழகுங்க. நல்லா அவங்கள வந்து அவங்களோட நல்ல மிங்கிள் ஆகுங்க. அவங்களோட இருக்கும்போது நீங்கள் நல்ல உழைப்பை போடுங்க. You got my point my viewers? அவங்களோட இருக்கும்போது நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் அவங்கள்ட்ட உழைப்பை போடுங்க. ஃபேமிலியோட நீங்கள் வெளியில் போகிறீங்களா, அப்போது hundred percent hundred and ten percent உழைப்பை போடுங்க. ஒரு சொந்தக்காரங்களை போய் பார்க்க போகிறீங்களா, ஹண்ட்ரட் அண்ட் டென் பர்சன்ட் உழைப்பை போடுங்க. அங்கே உழைப்பு அதிகமாக்குங்க. ஏன்னா நீங்கள் எங்கெங்கெல்லாம் உங்கள் உழைப்புகளை வந்து உங்களோட முயற்சிகளை உங்களோட விஷயங்களை வந்து நீங்கள் இப்போ போடும்போது அபரிமிதமாக போடுறீங்களோ அது ஒரு நாள் உங்களுக்கு ஈஸியாக மாறும். அப்போது நீங்கள் இருக்கிற லெவல் வந்து வேறு லெவலில் இருக்கும்.
You got my point? So நீங்கள் இப்போ என்கிட்ட பையன் பையன்ட்டு நான் போடுற ஒரு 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 நான் அவன்கிட்ட அவனுக்கு கொடுக்குற குவாலிட்டி டைம், அவன்கிட்ட ஸ்பெண்ட் பண்ணுற டைம், அவன்கிட்ட வந்து நான் மிங்கிளாகி பழகுற டைம், இதில் நான் அதிக உழைப்புகளை அவனுக்கு நான் கொடுக்கும்போது அவன் ten years fifteen years twenty years ஆகும்போது அவனுக்கு வந்து என்கிட்ட வந்து என்ன எனர்ஜியோடு நான் அவனுக்கு நான் கொடுக்குறேனோ, என்ன உழைப்பை நான் அவனுக்கு தரணுமோ அதை நான் இப்போவே அவனுக்கு கொடுக்கும்போது அவனோட ஃபிஃப்டீன் இயர்ஸில் நான் அங்கே இருப்பேன். ஏன்னா அந்த உழைப்புகளை வந்து நான் இப்போத்துலேருந்தே போடுறேன். எதுவுமே உங்கள் தகுதி வர வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணாதீங்க. தகுதி வந்ததுக்கப்புறம் நான் பார்த்துக்குவேன், தகுதி வந்ததுக்கப்புறம் நான் உழைச்சிக்குவேன், இப்போ எனக்கு இந்த ப கம்மியான சம்பளம் தானே இருக்குது, இதுக்கு ஏன் நான் இவ்வளோ கஷ்டப்படணும், இப்போ எனக்கு என்ன கமிட்மெண்ட் இருக்குது, எனக்கு இப்போ என்ன பசங்க கல்யாணம் ஆயிடுச்சு, எனக்கு என்ன பசங்க இப்போ ரெண்டு தானே இருக்குது, எனக்கு என்ன கமிட்மெண்ட் இருக்குது, எனக்கு என்ன லோன் இருக்கா, இஎம்ஐ இருக்கா அப்படிலாம் நினைக்காதீங்க. உங்களோட எனர்ஜி வந்து எவ்வளோ எனர்ஜி லெவல் இருக்கோ, உங்களோட கான்ட்ரிபியூஷன், உங்களோட பங்களிப்புகள் வந்து அசைக்க முடியாத சக்தியாக நீங்கள் மாற்றணும். உங்களோட பங்களிப்புகளை நீங்கள் எங்கெல்லாம் போய் கான்ட்ரிபியூட் பண்ணுறீங்களோ அங்கே நீங்கள் வந்து உங்களோட ஃபுட் பிரிண்ட்டை வந்து விட்டுட்டு வரணும். அந்த லெவல் நீங்கள் எஃபர்ட் போடணும். அந்த லெவல் நீங்கள் எஃபர்ட் போடணும். எதனாலனா உங்களுக்கு எனர்ஜி இருக்குது, உனக்கு உங்களுக்கு சக்தி இருக்குது, உங்களுக்கு உழைக்கக்கூடிய தகுதி இருக்குது, உங்களுக்கு வந்து ஒரு நல்ல உடல் இருக்குது, நல்ல வலு இருக்குது, உங்களுக்கு நல்ல சிந்தனைகள் இருக்குது. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் என்னன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? <laughs> நீங்கள் இவ்வளோ நாளாக லைஃப்பில் போட்ட எஃபர்ட்டு தான். நம்ம உடம்புக்குன்னு ஒரு விஷயம் இருக்குது. நம்ம உடம்புகள் வந்து நீங்கள் வேலை செய்ய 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 தான் பலம் மிகுந்ததாக மாறும். நீங்கள் சின்ன வயசுலேருந்தே பசங்களுக்கு வந்து நீங்கள் வேலைகளை கொடுக்காம அவங்கள வேலை செய்ய விடாமல் நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெரிய வயசு பெரிய வயசு ஆகும்போது அவங்களுக்கு வேலைகள்லாம் அவங்க வந்து அவங்க வேலைகளே பார்த்துக்க முடியாமல் நிலைமை ஆயிரும். அவங்க அதில் வந்து பங்களிப்பு கொடுக்க மாட்டாங்க, அவங்களால பங்களிப்பு கொடுக்க முடியாது. ஏன்னா நம்ம சின்ன வயசுலேருந்தே தான் நம்ம அவங்கள கேர் பண்ணி கேர் பண்ணி கேர் பண்ணி வளர்ந்து நீ பார்க்காத நீ பார்க்காத நீ பண்ணாத பண்ணாத பண்ணாதன்னு அவங்கள சாஃப்டாக அவங்களுக்கு அவங்களுக்கு உண்டான உழைப்பையும் உடல் உழைப்பையும் எதுவுமே கொடுக்காம அவங்கள பார்த்து பார்த்து வளர்த்தோம்னா நாளைக்கு அவங்க உடல் அந்த உழைப்பு அதிகமாக உழைப்பு தேவைப்படுற இடத்துல அவங்களால உழைக்க முடியாமல் போயிடும். ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா நாளைக்கு தேவைப்படுற உழைப்பை வந்து நீங்கள் இன்றைக்கி போடுங்க. நான் எப்படி வந்து நான் நாளைக்கு டென் மில்லியன் சப்ஸ்கிரைபர் வரும்போது ஒரு உழைப்பை நான் போடணுமோ, எப்படி நான் வீடியோ பேசணுமோ, எப்படி கண்டென்ட்டை நான் ஏற்படுத்தணுமோ, எப்படி எந்த டைமில் உட்காந்து வீடியோ போடணுமோ, எத்தனை வீடியோவை நான் அப்லோட் பண்ணணுமோ, எல்லாத்தையும் வந்து நான் இப்போ பண்ணுறது வந்து இப்போ நான் பண்ணுற ஸ்டேஜ் வந்து பார்த்தோன்னா அடுத்த டென் மில்லியன் சப்ஸ்கிரைபருக்கு நான் பண்ணும்போது என்ன பண்ணணுமோ அதை நான் இப்போவே தயாராகிறேன்.
ஏன்னா என்னைய தகு என்னைய தகுதியை உள்ளவனை நான் ஆக்குனா மட்டும்தான் நான் அந்த பத்து மில்லியன் சப்ஸ்கிரைபர் வரும்போது நான் தகுதியானவனாக நான் இருக்க முடியும்னு நான் நம்புகிறேன். என்னைய நான் ஃபஸ்ட்டு தகுதியானவன் ஆக்கிடணும். தகுதியானவனாக ஆக்கிட்டு அதுக்கப்புறமா தான் அந்த டென் மில்லியன் சப்ஸ்கிரைபரை நான் எதிர்பார்க்கணும். அந்த டென் மில்லியன் சப்ஸ்கிரைபரை நான் எடுத்து எதிர்பார்த்து தான் நான் உங்களோட இப்போ போராடிக்கிட்டு இருக்கேன், உங்களோட பேசிக்கிட்டு இருக்கேன், என்னோட அதிகமான உழைப்பை நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். நீங்கள் இதை இதுதான் வந்து இந்த வீடியோவோட மெயின் கான்செப்ட். இதே மாதிரி நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா உங்களோட உழைப்புகளை வந்து அபரிமிதமாக போடுங்க. எப்படி ஒரு டைரக்டர் போடுவாங்க, படம் ஃபில்ம் எடுக்கிறாங்க, அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் வந்து அவங்க எப்படி மெனக்கெடுவாங்க, எப்படி வந்து அவங்க எஃபர்ட்டை போடுவாங்க, அவங்க ஒரு வாய்ப்பு கிடைச்சா எப்படி பயன்படுத்துகிறாங்க, என்னென்னலாம் செய்கிறாங்க. சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் கஷ்டம், வீடு வீடு வழி இல்லாமல் சாணி அள்ளுறாங்க அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ். எவ்வளோ பேர் சாணி அள்ளின டைரக்டர்ஸ், எவ்வளோ கஷ்டப்பட்டு வாழ்ந்த டைரக்டர்ஸ்லாம் இன்றைக்கி எந்த நிலமையில இருக்காங்க. ஏன்னா அன்றைக்கி அவங்க போட்ட உழைப்பு, அன்றைக்கி அவங்க பட்ட கஷ்டங்கள். இந்த நான் சொல்கிற அந்த எனக்கு அவங்க பட்ட கஷ்டங்கள்னு நான் சொல்கிறது வந்து அவங்க அதை வந்து அதை வந்து சந்தோஷமாக அன்றைக்கி பண்ணுனாங்க. அந்த உழைப்பை அவங்க சந்தோஷமாக, அந்த கஷ்டம் நம்ம சொல்கிறோம், ஆனால் அது அவங்களுக்கு அன்றைக்கி உழைப்பு. You got my point? அன்னைக்கு அவங்க போட்ட உழைப்பு தான் இன்னைக்கு அவங்கள உச்சாணி கொம்பில் உட்கார வச்சிருக்கு. அதே மாதிரி யங் ஜென்ரேஷன் நல்ல உழைப்பை போடுங்க, நல்ல உழைப்பை வந்து போட வேண்டிய இடத்துல போடுங்க. உங்களை நீங்கள் வலிமையை உள்ளவங்களாக ஆக்குங்க. உங்களுக்கு உடம்புல எனர்ஜியை கொண்டு வர விஷயங்களை நல்லா பண்ணுங்க. எனர்ஜி வந்து ஜென்ரேட் பண்ணுற எனர்ஜியை வந்து நல்ல ஜென்ரேட் பண்ணுற எனர்ஜியை வந்து ஃபுல் எந்தூசியாஸ்டிக்காக அதை நல்ல வேல்யூவான விஷயங்களுக்காக அந்த உழைப்பை பயன்படுத்துங்க. நீங்கள் எங்கே வேல்யூவாக அந்த உழைப்பை நீங்கள் வந்து அந்த உடம்புல உள்ள எனர்ஜியை வச்சு நீங்கள் பயன்படுத்துகிறீங்களோ அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களோட வ உடம்புல வந்து ஒரு ஆற்றலை கொடுக்கும். உங்கள் உடம்புல உள்ள நோய்களை பிரச்சனைகளை நிவாரணிகளாக கொடுக்குமே தவிர உங்கள் உடம்பை மீறி உங்களை உடம்பை வந்து கெடுக்காது. இதை நீங்கள் ஸ்ட்ராங்காக நம்புங்க. நம்ம உழைக்க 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 உடம்பு தேஞ்சிரும், உடம்பு இதாயிரும் அப்படின்னு நீங்கள் நினச்சி கான்செப்டில் நிறைய பேர் நினைக்க போய் தான் இன்றைக்கி நிறையா நோய் நொடிகளில் மாட்டிக்கிட்டு யங் ஜென்ரேஷனும் சரி மிடில் ஏஜில் உள்ளவங்களும் சரி நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்ருக்காங்க. ஆனால் கஷ்டமாக உழைச்சி ரோட்டில் வேலை பார்க்குறவங்க, கஷ்டப்பட்டவங்க, எழுபது வயசு எண்பது வயசுலேயும் சைக்கிள் மிதிக்கிறவங்க, எண்பது வயசுலேயும் ரோடில் வந்து பள்ளம் எடுத்து வேலை பார்க்குறவங்கெல்லாம் என்ன நல்ல நிலமையில இருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னா அவங்கள்ட்ட பணம் இல்லாமல் இருந்தாலும் அவங்களோட உடம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஃபீஸிபிளாகவும் நல்ல ஹாப்பினஸ்ஸாகவும் அவங்களோட லைஃப்பை லீட் பண்ணிட்டு போகிறதுக்கு வந்து அவங்க உடம்பு போட்ட உழைப்பு தான் இன்றைக்கி அவங்களுக்கு கிஃப்ட்டு கொடுத்துருக்கு. யாருமே வந்து நீங்கள் உழைப்பை வந்து முன்னாடியே போடாமல் இன்றைக்கி நல்ல லைஃப்பையோ நல்ல வாழ்க்கையையோ பெரிய சக்ஸஸ்ஃபுல் லைஃப்பையோ இன்றைக்கி உங்கள் உடம்பு நல்லா இருக்கிறதுக்கு காரணங்கள் எல்லாமே வந்து நீங்கள் போட்ட முன்னாடி போட்ட உழைப்புகள் தான்.
உங்கள் சின்ன பசங்களுக்கு, உங்களுக்கு தெரிஞ்ச பசங்களுக்கு, கொஞ்சம் சின்ன யங்சாப்பாக இருக்கிறவங்களுக்கு, உங்களுக்கு தெரிஞ்சவங்க யார் இருந்தாலும் நீங்கள் அந்த பசங்கள்கிட்ட வந்து அந்த பசங்களோட அப்பா அம்மா ஃப்ரெண்ட்ஸ்கிட்டலாம் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். என்ன விஷயத்தை ஷேர் பண்ணுறீங்கன்னா, பசங்களோட உடம்பு வந்து எஃபர்ட் போட போட தான் பசங்களோட உடம்பு வந்து வளரும். அந்த பசங்க வந்து சின்ன பசங்களாக இருக்கும்போது அவங்க உழைப்பை போடும்போது, அவங்களுக்கு தேவையான எனர்ஜியை பண்ணும்போது, ஆக்டிவிட்டீஸ் பண்ணும்போது, வீட்டு வேலைகளை செய்யும்போது, சைக்கிள் ஓட்டும்போது, இது மாதிரி ஆக்டிவிட்டீஸ் நல்லா விளையாடும் போது மட்டும்தான் உடம்பு வளரும். அவங்க சாப்பிட்டு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க, படிச்சுக்கிட்டே இருந்தாங்கன்னா அவங்க உடம்பு வளராது. அவங்க உடம்பு வளரணும்னா நல்ல வேலை செய்யணும். அந்த காலத்துலலாம் பிள்ளைங்களை பத்து பிள்ளைங்களை பெற்றெடுத்தாங்க. பத்து பிள்ளைங்களை பெற்று பத்து பசங்களும் பத்து வேலை பார்க்கும். எதுக்கு வெளியாள்? அந்த பத்து பேரை வச்சு ஒரு கம்பெனி ரன் பண்ணிடலாமே. அதனால தான் அந்த காலத்தில் வந்து இந்த வேலை செய்கிறதுக்கு ஆள் கிடைக்கல அப்படின்ற பிரச்சனையே இல்லாமல் இருந்தது. எதனால தைரியமாக புனி துணிஞ்சு போராடுனாங்க. பத்து பேர் பத்து வகையான உழைப்பை வந்து வீட்டில் போட்டாங்க. பத்து பேர் சம்பாதிச்சாங்க. பத்து பேர் வந்து சந்தோஷமாக இருந்தாங்க. பத்து பேரை வச்சுக்கிட்டு சந்தோஷமாக வாழ்க்கையை நடத்தி இருந்தவங்க காலம் எங்கே? இன்றைக்கி ஒரு பிள்ளையை வச்சுக்கிட்டு அந்த பிள்ளைக்கு வந்து சரியான இதை கொடுக்க முடியும், சந்தோஷத்தையும் கொடுக்க முடியும், ஹாப்பியும் கொடுக்க முடியுமா? அந்த ஒரு பிள்ளையை வளர்க்குறதுக்கு ரெண்டு பேரும் ஓடுற உழைக்கிற வா வாழ்க்கை எங்கே? ஸோ இங்கே எது டெஃபைன் பண்ணுது? நல்ல வளர்த்தெடுத்த சமுதாயங்கள், நல்ல வாழ்ந்த சமுதாயங்கள்லாம் எப்படி வாழ்ந்துருக்குன்னா, உடல் உழைப்பை போட்டு தனக்கு தேவையான விஷயங்களை வந்து அவங்க பயிர் செஞ்சோ, அப்படி இல்லைன்னா விலங்குகளோட போராடியோ வேட்டையாடியோ அவங்க உண்டு வாழ்ந்த சமுதாயம்தான் நிறையா பிள்ளைங்களை பெற்று நல்ல விதமாக வாழ்க்கையை வாழ்ந்து நல்ல விதமாக வ மரணிச்சிருக்காங்க. இன்றைக்கி நம்ம வந்து உழைக்க, நம்ம வந்து இன்றைக்கி வந்து வேட்டையாட வேண்டிய அவசியம் இல்லை, பயிர் வைக்க வேண்டிய அவசியம் இல்லை, எல்லாமே நமக்கு வந்து காசு கொடுத்தா கிடச்சிருது. ஸ்டில் நீங்கள் உங்கள் சைட்லேருந்து நீங்கள் என்ன உழைப்பு நீங்கள் எந்த இடத்துல போடணுமோ அந்த இடத்துல கரெக்டாக போடுங்க. நான் உழைப்பு உழைப்புன்னு நான் சொல்லிக்கிட்டே இருக்கிற இந்த வீடியோவில் உழைப்புன்றது எல்லாமே உங்கள் எனர்ஜி சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து நீங்கள் எங்கே கரெக்டாக போடுறீங்களோ, அது உங்கள் வீட்டில் நீங்கள் இப்போ ஸ்பெண்ட் பண்ணுற டைமாக இருக்கலாம், உங்களோட ஆஃபீஸில் நீங்கள் வந்து எக்ஸ் பண்ணுற ஒர்க் பண்ணுற எக்ஸ்ட்ரா விஷயங்களாக இருக்கலாம், அல்லது புதுசாக ஒரு லேர்னிங் ஒரு விஷயமா நீங்கள் அதுக்கு ஒரு மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறதா இருக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களோட உங்கள் டைம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட உங்கள் வெல்விஷர்ஸ்கிட்ட உங்களோட வெண்டாஸோட ஒரு குவாலிட்டியாக ஒரு ஒரு மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறதா இருக்கலாம். இந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் நீங்கள் எனர்ஜி உங்களால் உங்களோட ப்ரெசன்ஸ் இருக்குதோ அங்கே எல்லாமே நீங்கள் உழைப்பை போடுறீங்கன்றது தான் இதோட மீனிங். ஸோ உழைப்புகளை நிறைய போட்டுக்கிட்டே இருக்கலாம். உழைப்புகளை போட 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 தான் நம்ம உடம்பு வளர்கிற மாதிரி நம்ம வாழ்க்கையும் வளரும். வாழ்க்கை வளர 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 தான் நம்ம மேல் நோக்கி போய்கிட்டே இருப்போம். அந்த மேல் நோக்கி போகும்போதும் நம்ம வந்து அந்த இடத்த தக்க வச்சுக்கணும் அப்படின்னா உழைப்புகளை வந்து அந்த மேல் நோக்கி போனால் நம்ம என்ன உழைப்பு போடுவோமோ அந்த உழைப்பு இன்னையிலேருந்தே இப்போத்துலேருந்தே நம்ம ஆரம்பிக்கலாம். அது மட்டும்தான் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும்.
அதுக்குண்டான ஒரு ஐ ஓப்பனர் தான் அந்த வீடியோ. ஸோ உழைப்புகளை போட நீங்கள் வாழ்க்கையில் யோசிக்காதீங்க. உழைச்சா வந்து உடம்பு தேஞ்சு போயிடும், உழைச்சா உடம்பு சீக்கிரமாக இது போயிடும்ன்ற கான்செப்ட் கிடையாது. உழைக்க உழைக்க தான் உங்கள் உடம்பு இரும்பாகவும், உழைக்க உழைக்க தான் உங்கள் மைண்டு தெளிவாகவும். உழைப்புன்றது மைண்டு சம்மந்தப்பட்ட விஷயங்கள். நீங்கள் புக்கு படிக்கிறீங்க, நீங்கள் நிறைய விஷயங்களை லேர்ன் பண்ண லேர்ன் பண்ண தான் நீங்கள் உங்களோட பிரெயின் பலமாகவும், நீங்கள் நிறையா ஒர்க் அவுட் பண்ண பண்ண தான் உங்கள் உடம்பு ஸ்ட்ரென்த்தாகவும், நீங்கள் நிறையா விஷயங்கள் நிறையா முடிவுகளை எடுக்க எடுத்து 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 உழைப்பு. நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா? நிறைய முடிவுகளை எடுக்கிறதும் உழைப்பு தான். நீங்கள் ஒரு பத்து முடிவு கட கட கடன்னு எடுக்கிறீங்கனாலும் அதுவும் உழைப்பு தான். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ மு அதிகமான முடிவுகளை எடுத்து அதிகமான முடிவுகளை எடுத்துக்கிட்டே இருக்கிறீங்களோ அப்போ உங்களுக்கு ஒரு தலைமைத்துவம் வரும். அந்த தலைமைத்துவம் வரும்போது நீங்கள் இப்போ எடுத்த இருபது முடிவு நீங்கள் எவ்வளோ ஷார்ட்டாக நீங்கள் டக்கு டக்குன்னு எடுத்தீங்களோ அந்த முடிவுகள்லாம் நீங்கள் தலைமைத்துவம் அடையும் போது அந்த இருபது முடிவை நீங்கள் எடுக்கிறதுக்கு உங்களை வளர்த்து வச்சுருக்கீங்க பாருங்கள். அந்த வந்து நீங்கள் போட்ட உழைப்பு. ஸோ அந்த உழைப்போட மீனிங் வந்து நான் கிளியராக உங்களை டிஃபைன் பண்ணுறதா இருந்தால், மனுஷனோட பங்களிப்பு வந்து எங்கெல்லாம் அவனோட எனர்ஜி, அவனோட பேச்சு, அவனோட இன்ட்ராக்ஷனோட ஒரு விஷயத்தை செய்கிறானோ, அதுக்கு அதிக அபரிமிதமாக அவன் வந்து டைமை ஸ்பெண்ட் பண்ணுறானோ, அவனோட கான்ட்ரிபியூஷன், அவனோட ஃபுட் பிரிண்ட்டை வந்து அவன் விட்டுட்டு வரானோ, அவன் வந்து உழைப்புகளை வந்து சோம்பேறித்தனப்படாமல் அதை வந்து அவன் ப பண்ணுற விஷயங்களை வந்து பண்ணிக்கிட்டே இருக்க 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 அவனை நோக்கி வந்து பல பதவிகள் வரும். ஸோ அதனால் நான் அதை ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன், நீங்கள் இன்றைக்கி போகிற உழைப்பு, இன்றைக்கி நான் போடுற வீடியோ, இன்றைக்கி நம்ம போகிற உழைப்பு, இன்றைக்கி நான் கற்றுக்கிற விஷயம், இன்றைக்கி நான் தெரிஞ்சுக்கிற விஷயம் எதுவுமே வந்து இன்றைக்கி தேவைப்படாமல் இருக்குதுன்னு நீங்கள் நினச்சி கவலைப்படாதீங்க. அது இன்றைக்கான விஷயம் கிடையாது. நீங்கள் நாளைக்கான விஷயத்தை இன்றைக்கி வாழுங்கன்ற. நீங்கள் நாளைக்கு இப்படி ஆக போகணும்னு கனவு கண்டுறீங்க, நான் வீடு கட்டணும்னு கனவு கண்டுறீங்க, நான் யூஎஸில் போய் செட்டில் ஆகணும்னு கணக்கு பண்ணுறீங்க, பெரிய வீடு கட்டணும், நீங்கள் எல்லாமே ஃப்யூச்சர் கனவு வச்சுருக்கீங்களே. அந்த ஃப்யூச்சர் கனவுல நீங்கள் எப்படி வாழுவீங்க? அந்த ஃப்யூச்சர் கனவுல நீங்கள் உங்களோட ரோல் என்ன? அந்த ஃப்யூச்சர் கனவுல உங்களால் வாழ முடியுமா? உதாரணத்துக்கு உங்களுக்கு வண்டி, ஒரு வண்டி வாங்கணும், பிஎம்டபிள்யூ வாங்கணும்னு ஒரு கனவு இருக்குது. அந்த பிஎம்டபிள்யூ வந்து பத்து ஒரு ஒரு ரெண்டு வருஷத்தில் நீங்கள் வாங்குற மாதிரி கனவு காண்றீங்க. அந்த ரெண்டு வருஷத்தில் நீங்கள் பிஎம்டபிள்யூ ஓட்டணும்னா நீங்கள் இன்னையிலேருந்தே ஒரு கார் ஓட்டி ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும்தான் ரெண்டு வருஷத்தில் நீங்கள் பிஎம்டபிள்யூ ஓட்ட முடியும். You got my point? எவ்வளோ பேர் புது கார் வந்ததுக்கப்புறமா கற்றுக்கிட்டு கொண்டு போய் இடிக்கிறாங்க. ஆனால் உழைப்பு முதலே போட்டிருந்தா, முதலே லைசன்ஸ் எடுத்து வச்சு ஒரு காரை ப்ராக்டிஸ் பண்ணி முதலையே ரெடியாக இருந்தால், நீங்கள் வாழ்க்கையில் வந்து உழைக்கிறதுன்னு நான் சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா, எப்போவுமே வாழ்க்கையில் வந்து வரக்கூடிய உங்களுக்கு உண்டு வரக்கூடிய பதவிகள், உங்களுக்கு வரக்கூடிய வேலைகள், நீங்கள் எதுக்கு எடுக்கக்கூடிய சவாலான விஷயங்களுக்கு வந்து இன்னிருந்தே நீங்கள் உழைச்சி உழைச்சி பங்களிப்புகளை ஏற்படுத்தி அதுக்குண்டா ரெடியாக இருங்க.
Be prepare yourself. என்ன வந்து நாளைக்கு உங்களை உங்களுக்கு வரப்போதோ வாழ்க்கையில், அதை நீங்கள் வந்து நீங்கள் வந்து அதை வந்து அதில் உங்களோட பங்களிப்பு இருக்கணும். அதை நீங்கள் வந்து உங்கள் உங்கள் கைக்கு வந்துருச்சுன்னா அந்த பவரை நீங்கள் கையில் வச்சுருக்கணும். அதை வந்து நீங்கள் இப்போ எப்படி பிஎம்டபிள்யூ கார் இன்றைக்கே நீங்கள் ஓட்டி கற்றுக்கிட்டு, சாதா காரை ஓட்டி கற்றுக்கிட்டு இருந்தால் மட்டும்தான் நீங்கள் ரெண்டு வருஷம் கழித்து ஃபி பிஎம்டபிள்யூ காரை நீங்கள் ஸ்மூத்தாக ஓட்ட முடியும். அப்போ நீங்கள் வந்து நீங்கள் நாளைக்கு கிடைக்க வேண்டிய பிஎம்டபிள்யூக்கு உழைப்பு என்றைக்கு போடுறீங்க? இன்றைக்கே போடணும். இன்றைக்கி நீங்கள் இப்போ போட்டிருக்கணும். இன்றைக்கி நீங்கள் எஃபர்ட் போடாமல் நீங்கள் கார் வந்தோன்னு பார்க்கலாம், கார் வந்தோன்னு நம்ம பண்ணிக்கலாம், நீங்கள் எஃபர்ட்டை போட்டிங்கன்னா அந்த பிஎம்டபிள்யூ கார் வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து அந்த கற்ப அந்த அந்த கற்பனை உலகம் நாளைக்கு மெய்ப்படும் போது நீங்கள் அங்கே நீங்கள் இருக்க மாட்டீங்க, நீங்கள் மிஸ் ஆயிடுவீங்க. நீங்கள் கார் வாங்கிடுவீங்க, உங்களோட கற்பனை சக்ஸஸ் ஆயிரும். ஆனால் உங்களால் அது ஓட்ட முடியாது. <laughs> புரியுதா? ஸோ உங்களோட கற்பனைகள் வென்றாலும் நீங்கள் அந்த இடத்துல கான்ட்ரிபியூஷன் பண்ணணும். அந்த கற்பனையாக இருக்கிற வீடு வந்து சொந்தமானாலும் நீங்கள் அதுக்குள்ளே இருக்கணும்னா நீங்கள் உங்கள் உடம்பை ஃபிட்டாக வச்சுருக்கணும். அதே மாதிரி தான் நான் சொல்கிறேன், உங்களுக்கு வரக்கூடிய வரப்போகக்கூடிய கனவுகளை வந்து நீங்கள் உள்வாங்கி அதில் அந்த கனவுகளில் நீங்கள் எப்படி வாழ்ந்துட்டுருக்கீங்களோ அதே மாதிரி அது நிஜமாக மாறும்போது அந்த அந்த நிஜ வாழ்க்கையில் நீங்கள் வாழணும்னா நீங்கள் இன்றைக்கே உழைப்பை போடுங்க. அதுதான் இந்த வீடியோவோட மெயின் கண்டென்ட். ஸோ நீங்கள் எப்போவுமே ரெடியாக இருங்க, உழைப்புகள் அதிக அதிகமாக போட்டுக்கிட்டே இருங்க. நாளைக்கு எந்த பதவி உங்களுக்கு வரும், எந்த பொறுப்பு உங்களுக்கு வரும், நீங்கள் எப்படி ரோல் பண்ண போகிறீங்கன்றது உங்களுக்கு தெரியாது. ஆனால் எல்லாத்துக்குமே வந்து உங்களோட தகுதியை வளர்க்குறதுக்கு உண்டான உழைப்பு வாய்ப்பு வந்து நீங்கள் கன காட்டுற கனவுகளுக்கு உண்டான உழைப்புகளை, கனவு கனவுகளுக்கு உண்டான தகுதிகளை வந்து நீங்கள் இன்னையிலேருந்தே வளர்த்துக்கிட்டே இருங்க, வளர்த்துக்கிட்டே இருங்க. அது ஒரு நாள் உங்களுக்கு தேவைப்படும். அப்படி தேவைப்படும் போது அது வந்து ரொம்ப உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். எப்படி பிஎம்டபிள்யூ கார் ரெண்டு வருஷம் கழிச்சு நீங்கள் இப்போ ஓட்டிக்கிட்டே இருந்து ஈஸியாக ஓட்டிக்கிட்டே இருந்தால் ரெண்டு வருஷம் கழிச்சு பிஎம்டபிள்யூ கார் ஓட்டும் போது நீங்கள் அழகாக ஓட்டுவீங்களோ, அதே மாதிரி உங்களுக்கு நாளைக்கு எனக்கு டென் மில்லியன் சப்ஸ்கிரைபர் கிடச்சதுக்கப்புறமும் நான் இதே மாதிரி ஒரு ஆர்வத்தோடு உட்காந்து டென் மில்லியன் சப்ஸ்கிரைபருக்கு வீடியோ போடுறத வந்து நான் கனவு கண்டு நான் இன்றைக்கி உட்காந்து பேசி என்னோடய உழைப்பை போட்டுட்ருக்கேன். அப்படி போட்டால் மட்டும்தான் நான் டென் மில்லியன் சப்ஸ்கிரைபர் வரும்போது நான் அந்த இடத்துல நான் இருப்பேன். அந்த இடத்துல இதே எந்தூசியாஸ்டிக்கோடு நான் இருப்பேன். இதை விட அபரிமிதமாக நான் இருப்பேன். அட்லீஸ்ட் இந்த இந்த எந்துவோடு நான் அந்த டென் மில்லியன் சப்ஸ்கிரைபரை ஃபேஸ் பண்ணக்கூடிய எலிஜிபிள் எனக்கு இன்றைக்கே வந்துருச்சு. You got my point? Thank you, thank you for வாட்சிங் ADD ABDULS. Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். என்னை சூஸ் பண்ணுறதுக்கு உங்கள் சூஸ் பண்ணதுக்கு உங்களுக்கு ரொம்ப thanks. எனக்கு நிறைய கன கமெண்டில் தெரியப்படுத்துங்க. நான் பேசுகிற விஷயங்கள் வந்து உங்களுக்கு வந்து எப்படிப்பட்ட மாற்றங்களை ஏற்படுத்துன்றதை என்னோட ஷேர் பண்ணுங்கள். நான் நிறைய இன்னும் பாசிட்டிவ் கண்டென்ட் நிறையா இருக்குது. ஆல்மோஸ்ட் வந்து ஒரு தேர்ட்டி ஃபிஃப்டி கண்டென்ட்ஸ் என்கிட்ட இருந்துக்கிட்டே இருக்குது. அந்த கண்டென்ட்டெல்லாம் நான் வந்து உங்களுக்கு இது பண்ணிக்கிட்டே இருக்கேன். அதுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும். ஃபியூயல் இருந்தால் தான் வண்டி ஓடும். அதே மாதிரி மனுஷன் வாழ்க்கையில் வந்து பணம் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்.
ஸோ பணன்றது நான் உங்களுக்கு மீன் பண்ணுறது வந்து எல்லாமே வந்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பணத்தை பேஸ் பண்ணது தான். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஃபியூவல் இல்லாமல் எதுவுமே வாழ்க்கையில் ஓடாது. ஃபியூவல் இல்லைன்னா கார் நின்றும், பணம் இல்லைன்னா மனுஷன் இருக்க மாட்டான், பணம் இல்லைன்னா மனுஷன் ஆக்டிவாக இருக்க மாட்டான். இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் புரிஞ்சு நடந்துக்கோங்க. எல்லா விஷயங்களுக்கும் ஒரு பங்களிப்பு போடுறவங்களுக்கு வந்து பங்களிப்பு போடுறவங்கள நீங்கள் வளர்த்து விடுங்க. பங்களிப்பு இந்த மாதிரி எல்லா விஷயத்துலையும் எஃபர்ட்டு போடுறவங்களுக்கு வந்து உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க, உங்கள் உதவிக்கரங்களை நீட்டுங்க. அப்போ நீங்கள் வேல்யூ, உங்களுக்கும் ஒரு வேல்யூ வரும். வேல்யூ மட்டும்தான், ஒருத்தர் கொடுக்குற வேல்யூ மட்டும்தான் உங்களை வேல்யூவபிளாக ஆக்கும் அப்படின்றது வந்து ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணுங்கள். நீங்கள் பணத்தை மீறி இன்னொருத்தனுக்கு கொடுக்க முடியும்னா அது வேல்யூவை மட்டும்தான் கொடுக்க முடியும். அந்த வேல்யூவை வந்து நிறைய பேர் கொடுக்குறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். வேல்யூ ப்ரொவைடராக இருங்க, வின் வின் சுச்சுவேஷன்ஸ் மேக் பண்ணுங்கள். அப்போ மட்டும்தான் நம்ம சக்ஸஸ் ஆக முடியும். So thank you, thank you once. Please watch ADD ABDULS frequently. Okay, subscribe and like and uh, put that you know uh, bell button and uh, transfer as soon as possible to your uh, well wishes, friends and everybody. Okay, thank you for watching ADD ABDULS once. Thank you, thank you. Have a great day. Bye bye.